Hi, welcome to Dhananuskitchen. நாங்கள் ஊர்லேருந்து வந்துட்டோம். நாங்கள் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தோம். எங்கள் தோட்டத்தில் பொறிச்ச காயை, எலுமிச்சம்பழம் இதெல்லாமே கொண்டு வந்துட்டோம். நேற்றே எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். நானும் அம்மாவும். அம்மாவுக்கு நான்லாம் துணியெல்லாம் மடித்து ஹெல்ப் பண்ணி தந்தேன். அம்மாவுக்கும் கை காலும் வலிக்கும்ல, அதனால நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன். அப்பப்பா எவ்வளோ வேலை! இது வந்து ஆயுத பூஜைக்கு முன்னாடி நாள். என்னோட சாக்ஸ், ஸ்கூல் சாக்ஸ்லாம் மடிச்சு வச்சேன் நானே. வீடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் முன்னாடி நாளே. அப்பா ஆஃபீஸில் வந்து பூஜை போட்டாங்க. நானே போயிருந்தேன். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு அவ்வளோதான். மீதி பார்ட் 2ல பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.